திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கொடுவாய் பகுதியில் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாநில தலைவர் விக்கிரமராஜா பங்கேற்றார்.
குட்கா பொருள் போன்ற போதை வஸ்துக்களை எந்த வியாபாரிகளும் விற்பனை செய்யக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். அதே போன்று அரசு நடவடிக்கை என்பது காவல்துறையிடத்திலே பல்வேறு உளவு பிரிவுகள் இருக்கிறது. இதை ஒரு உளவுத்துறையை முடுக்கிவிட்டு இந்த பொருள் எங்கிருந்து கடத்தி வரப்படுகிறது என்று கண்டாய்ந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை நடவடிக்கை எடுக்கின்றார்கள், சிறையிலே தள்ளுகின்றார்கள், உடனடியாக அவர் ஜாமீனிலே வெளிவந்து மீண்டும் இதே தொழிலை செய்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு மீது சட்டம் திருத்த வேண்டும். அதே போன்று எண்ணிக்கை, நான் இத்தனை வழக்குகள் இருக்கிறேன் என்று எண்ணிக்கையை கூட்டுகின்ற பொழுது அவர்கள் தன்னை விஐபி போல பார்த்து கொண்டு அடுத்தவர்களை மிரட்டக்கூடிய வாய்ப்பாக இருக்கிறது. ஆகவே காவல்துறை முதலமைச்சர் அவர்களும் சட்ட திருத்தம் ஏற்படுத்தி இரும்பு கரம் கொண்டு அவர்களை ஒடுக்கப்பட வேண்டும். உங்களுடைய காவல்துறை எடுக்கின்ற முயற்சி, வேட்டையாடுகின்ற முயற்சி குறையக்கூடாது, தொடர்ந்து வேட்டையாட வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு வலியுறுத்துகிறது. உள்நாட்டு வணிகரை அதிக அரசு துறை அதிகாரிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அரசும் பாதுகாக்கப்பட வேண்டும். அதிகாரிகள் இன்று ஃபைன் போடுறாங்க, அதிகாரிகள் குற்றம் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது, மாற்று கருத்து அல்ல. ஃபைன் போடுகின்ற பொழுது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் போடுறாங்க. அதுக்கு அந்த வியாபாரி தகுதி உள்ளவனா என்பதை ஆராய்ந்து பயன்பட வேண்டும். இவர் பயன்படுகின்ற காரணத்தினால் மீண்டும் அவன் கடனை வாங்கி அந்த பயனை கட்டி கடை திறப்பதற்குள்ள அவன் ஒரு அதாவது ஒரு ஒரு பிரசவ வழியே ஏற்பட்டு விடுகிறது. இந்த நிலையிலும் அதிகாரிகள் ஆராய்ந்து செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.